என்னவாக போறீங்க? சத்தமா சொல்லுங்க. நான் வரவே மாட்டேங்குது வார்த்தையில். காஸ்ட்லியா மாற போறீங்க, விலையேற பெற்றவங்களா மாற போறீங்க. ஹல்லேலூயா, ஆமென். ஒருத்தர் என்ன வந்து உங்க பேர் என்னன்னு கேட்டார் ஏர்போர்ட்ல. அப்ப ஏர்போர்ட்ல அதை படிச்சுட்டு அவரு அவருக்கு வந்து சரியா புரியல. அவருக்கு உண்மையாவே இந்த பேரான்னு நினைச்சு கேட்டார், தெரியல. உங்க பேர் என்னன்னு கேட்டார். திரும்பி படிச்சு பார்த்துட்டு என் பேர் Benz அப்படின்னா. Benz மட்டும்தானா வேற பேர் இருக்கான்னு கேட்டாரு. இல்ல அது மட்டும்தான் அப்படின்னு சொன்னேன். இதை உங்க அம்மா அப்பா வச்சாங்களா இல்ல நீங்க பேச நீங்களே தனியா வச்சிட்டீங்களான்னு கேட்டாரு. இல்ல எங்க அம்மா அப்பா தான் வச்சாங்க அப்படின்னு. உங்க அம்மா அப்பா ரொம்ப படிச்சவங்களான்னு கேட்டாங்க. இல்ல எங்க அம்மா அப்பா மூணாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காங்கன்னு. இல்ல அப்படின்னா இவ்வளவு காஸ்ட்லியான பேரை எப்படி வச்சாங்கன்னு கேட்டாங்க. அதுதான் சார் எனக்கும் தெரியல அப்படின்னா. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நம்ம காஸ்ட்லி அப்படின்றது நம்ம உலக தோற்றத்திற்கு முன்பே தெரிந்து வைத்திருக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. நான் சந்தோஷப்படுறேன் ஆண்டவருடைய பிள்ளைகளை. எனக்கு மட்டும் அல்ல, எரேமியாவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, ஒரு பானை இங்க இருக்குப்பா, ஒரு பானை இருக்குது. அந்த பானை இன்னைக்கு அந்த பானை இன்னைக்கு என்ன இல்லை? உங்களுக்கு புரியுது இல்ல? சில இடம் வேண்டாம் வெறுப்பா கிடக்கும் பாருங்களேன். அந்த பத்திரத்தெல்லாம் யாரும் ஒன்றும் பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாம் உயிர் போ சாகிறதுக்கு ஓடிட்டு இருக்காங்க. அவன் அவன் உயிரை காப்பாத்துற நேரத்துல போய் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் இடத்த வாங்கி, இந்த எரேமியா பார்த்த நிறைய பேர் என்ன சொல்றாங்க, பைத்தியக்காரனாடா நீ, போயும் போய் அதுவும் எங்க வாங்கி வாங்குறான், ஆனதோத்துல போய் வாங்குற அந்த இடத்த போய் இந்த நேரத்துல அவன் உயிர் போயிட்டு இருக்கும்போது நீ வாங்கி அதை பத்திரம் பண்ணி ஒரு பானைக்குள்ள வைக்கிற, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா இல்லையா? ஒரு நாள் இந்த இடம் என்னவா மாறும்னா சிட்டியா மாறும். இதுல பெரிய பெரிய பிசினஸ் நடக்கும். அன்னைக்கு இந்த இடத்துக்கு வேல்யூ உண்டாகும். ஹல்லேலூயா. இதை எழுத்தின்படியே அப்படியே நடக்கட்டும் என்று நான் அந்த பலிபிடத்திலிருந்து உங்களை பிளஸ் பண்றேன். கண்டிப்பா ஆண்டவர் உங்க குடும்பத்தை ஒரு வே வாலிப தங்கச்சியும் தம்பியும் நீங்க இந்த ஹண்ட்ரட் டேஸ்ல நீ ஒரு ஒரு எல்லைக்குள்ள போகணும் மகனே. நீ எப்படி மாறணும்னா உன் குடும்பத்துல நீ ரொம்ப வேல்யூவா நீ மாறணும். நீ ஒரு காஸ்ட்லியான பர்சனா மாறணும். அதை கர்த்தர் உன் தலை மேல அந்த அபிஷேகத்தை வைப்பார். இன்றைக்கு நீ பிரயோஜனம் இல்லாதவனா இருந்தாலும் கர்த்தர் மட்டும் உன்னை வேறு பிரிச்சாருன்னா கண்டிப்பா நீ காஸ்ட்லியா மாறுவ. ஹல்லேலூயா. தலை மேல கைய வச்சு, இது உங்களுக்கான வார்த்தை. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஸ்பெஷலா கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவர் விசேஷமா உங்களை கொண்டு வந்திருக்கிறார். Thank you Jesus. Pastor மதிக்கவே மாட்டேங்கிறாங்களே, சொந்தக்காரங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க, சுற்றி இருக்கிறவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க, வேலை செய்கிற இடத்துல மதிக்க மாட்டேங்கிறாங்க, யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்களே. என் கையில ஒண்ணும் இல்லாதனால தான் மதிக்க மாட்டேங்கிறாங்களா? ஒரு பைசாவுக்கு மதிக்க மாட்டேங்கிறாங்களே. என் பிள்ளைய அவ்வளவு அற்பமா நினைக்கிறாங்க, என் பிள்ளைய ரொம்ப கேவலமா நினைக்கிறாங்க. இந்த நிலைமை மாறுமா? இந்த நிலைமை மாறுமா? எஸ், கர்த்தருடைய கையில ஒரு பானை இருக்குது. அந்த பானைக்குள்ள ஒரு பத்திரம் இருக்குது.
அதுதான் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் உங்களுடைய குடும்பமும் கர்த்தர் முத்திரை போட சொல்லுகிறார். ஒரு நாள், ஒரு நாள், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அதை தரமுள்ளதாய் காஸ்ட்லியானதாய் மாற்ற வல்லவர், வல்லவர், வல்லவர். பாடலாமா சேர்ந்து? ஆமென். யாக்கோபு நடுங்கிடுவான்.